குறிப்பா யாழ்ப்பாணத்துக்கு ஸ்பெஷலான ஒரு இடத்துல இருக்கிறோம்.
கல் குடிக்க வந்தாங்க.
கள்ளு கடை, கள்ளு தவறுனைகளை விடிய காலம் கொண்டு போட்டா தான் உஷாரா இருக்க வேண்டாம்.
கல்லு தவறடை
என்ன
கல்லோட சேர்த்து இந்த கூழும் கொண்டு குடிச்சாதான் நல்லா இருக்க வேண்டாம். இந்த புலா இந்த புலா வந்து இப்ப கணக்கு பேர் மறந்தது.
பிளா
உள்ளுகளை என்ன இல்ல
கல்யாண வாழ்க்கைக்கு பிறகு குடிக்க போகிறான்.
வந்து தெரியாத கல்யாணம் விட்டு கொண்டு காலை கூப்பிட போறோம். இவற்றை அனுபவத்தை ஓ வாங்க போறோம், உறவு சாப்பிட்டு போறோம்.
உண்மையாவா? என்ன திடீரென்று ஒரு பிளான போட்டுட்டாங்க.
கல்யாணம் முடிஞ்சு சாப்பிட்றாங்க வந்திருக்கிறீங்க.
தாலி கட்டுறது முதல்ல வந்து என்ன மாப்பிள்ளை தம்பி?
ஐஸ்கிரீம் ப்ரோ என்ன உள்ளுக்குள்ள பிரேம் காணாதா போட்டோ எடுக்கிறாங்க. என்னதான் கல்யாண வீட்டுல வாராக்கள் நாங்கெல்லாம் கிஃப்ட் கொடுப்போம். இந்த கல்யாண வீட்டுல வந்து அவையில் எங்களுக்கு கிஃப்ட் ஒன்று தந்திருக்கிறோம். மன்னார்ல இருந்து ஒரு குடும்பம் வந்திருக்கிறோம். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். பக்கத்துல இருக்கிற நண்பரை பார்த்தாலும் தெரியும், வவுனியாவில இருந்து ஜெஸ்ஸி வந்திருக்கிறார். இப்ப நாங்கள் எங்க இருக்கிறோம்னா வந்து யாழ்ப்பாணத்துல இளவாலையில சங்கத்தனை சங்கத்தனை என்ற இடத்துல இருக்கிறோம்.
சங்கத்தனை
அதுலேயும் குறிப்பா யாழ்ப்பாணத்துக்கு ஸ்பெஷலான ஒரு இடத்துல இருக்கிறோம்.
கல் குடிக்க வந்தாங்க.
கள்ளு கடை, கள்ளு தவறுனைகளை இங்கால பாத்தீங்கன்னா இங்கால கள்ளு தவறுனா இந்த ஐயா கல் ஒன்று அடிச்சு நிக்கிறார்.
கல்லு தவறடை. ம்
ஐயா விடிய காலம் ஒன்று போட்டா தான் உஷாரா இருக்க வேண்டாம்.
என்ன
எத்தனை வயசு உங்களுக்கு?
எழுபத்தஞ்சு.
எழுபத்தஞ்சு வயசு இருக்கு. இப்போ உங்களுக்கு இவ்வளவு காலமா கள்ளு குடிச்சது அது பிரச்சனை வந்ததா? கள்ளு குடிக்கிறது ஆரோக்கியம்,
சரி, ஒவ்வொரு நாள் அடிக்கிறா இல்லை ஞாயிற்றுக்கிழமை? ஒவ்வொரு நாள்.
காரணமாக நேரம்
சும்மா லைட்டா. இப்போ இது போடுறது உங்களுக்கு பிரச்சனை இல்லை தானே?
ம்
கள்ளு குடிக்கிற ஆரோக்கியம் தானே.
ம்
சரி ஓகே. வந்து இப்போ என்னென்னா வந்து கல் வந்து உண்மையிலேயே ஆரோக்கியமான ஒரு பானம். இயற்கையாக பனையிலேருந்து யாழ்ப்பாணம் பண்ணால் பனை தான் அடையாளம். அதுலேருந்து கிடைக்கப்படுற கல்லுகள் வந்து இங்கே நல்லா இருக்கும். கேரளாவில் கல் மாதிரி யாழ்ப்பாணத்துலேயும் க கல்லும் கூழும் வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும்.
இளவாலை கல்.
வந்தால் கட்டாயம் ட்ரை பண்ணுங்க.
ம்
நாங்கள் இன்றைக்கு கல் குடிக்கிற காண்டி வரையில இஞ்சால தவறுனை இருக்குது. இங்கால பார்த்தீங்களா உள்ளுக்கிற தவறுனை, அதுக்கு வெளியில இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வச்சு கூழ் வித்து கொண்டிருக்கிறோம்.
ஓ
இங்கே வந்து இந்த கூழ் இன்னும் வந்து ஃபேமஸ்.
ஃபேமஸ்.
கல்லோட சேர்த்து இந்த கூழும் கொண்டு குடிச்சாதான் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி கூழ் ஃபேமஸ்.
ம்
அதோட வெளியாக்களும் வந்து கணக்கு பேர் இங்கே கூழ் குடிக்கிறதுக்கு வாரணம். இந்த கூழ் கொடுக்குற விதத்தை பார்த்தீங்கன்னா இந்த புலா இந்த புலா வந்து இப்போ கணக்கு பேர் மறந்தது.
பிளா.
இந்த பழைய காலத்து முறையில் வந்து இந்த புலாவில் தான் கட்டி குடிக்கணும். முதலெல்லாம் இவர் வந்த உடனே வெட்டு வீடியோ ஜெசி இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், தனியாக இந்த வீடியோ மட்டுமே போட்டிருக்கிறார்.
ம் ம்
இந்த புலாவில் இது செய்கிறீங்களாண்டு. ஆனால் முதலெல்லாம் வந்து இந்த புலாவில் தான் கூடுதலாக அந்த இதெல்லாம் பாசல் எல்லாம் காட்டி ரச்சி கொடுக்குறேன்னா கூட இந்த புலாவில் சுற்றி தான் கொடுக்குறார்.
பிளால வச்சு தான் கொடுக்கும். ம் சோப்பி.
இப்போ கணக்கு பேர் மறந்துட்டார் சொப்பிட்டு. அதான் அதான் ஐயா தான் இங்கே கல், இது கல் இல்லை கூழ் வந்து செய்து கொண்டிருக்கிறார்.
ம் ம்
கூழ் அந்த மாதிரி கூழ் குடிச்ச நாங்கள் அதை பார்த்தா தெரியும். இதான் அந்த கூழ். இதுல இருந்து எடுத்து பார்த்தோன்னு தெரியுமா உள்ளுக்குள்ள வந்து என்ன உள்ளுக்குள்ள என்னென்னலாம் இருக்கட்டு, சும்மா வேறு லெவலாக இருக்கும். வந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. என்ன சங்கத்தனை கள்ளு கடை ஒரு கூழ் வந்து இருநூற்றி ஐம்பது ரூபாய்.
ஆ இருநூற்றி ஐம்பது ரூபா.
இஞ்சால எல்லாரும் வந்து கூ குடிச்சு கொண்டிருக்கிறோம். கூழோட்டு கல்லு கொண்டடிச்சு கூழு கொண்டடிச்சா ஞாயிற்றுக்கிழமை வேறு வேற இருக்கும். சரி சரி, அவர் கூழாடை கூழாடை குடிக்க வந்திருக்கிறார் ப்ரோ.
ஆ ஆ
சரி, அவர் குடிக்கட்டும். சரி சரி சரி, இப்போ என்னன்னா வந்து இந்த இடத்துல வந்து கூழ் குடிச்சிட்டோம்.
ம்
குடிச்சிட்டு வந்து நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னா வந்து திருமணம் ஒன்றுக்கு போகிறோம். வந்து அதான் தவற நிலையில இருந்து நேராக திருமண வீட்டுக்கு போக போகிறோம்.
செலிப்ரேட் பண்ண.
ஜெசி இன்றைக்கு விடிய தான் வந்தது. வந்த உடனே விடிய நான் படத்திருந்தேன்னு வந்து நாங்கள் ப்ரோ தவறணைக்கு போக மாட்டோம், சாப்பிடல ப்ரோ.
ம்
ஒன்பது மணிக்கு இல்லை
நினைச்சிருப்பீங்களா என்ன கல்யாண வாழ்க்கைக்கு அப்புறம் குடிக்க போக போகிறாள்.
ஒன்பது மணிக்கு என்ன தவறணைக்கு ஆள் கூப்பிடுதுட்டு யோசிச்சேன். அப்புறம் தான் வரைக்க இடையில எல்லாம் விசாரிக்க சொன்னவன் இந்த கூழ் வந்து சரியான ஒரு ஃபேமஸ் உண்டு.
ம் ம்
அதோட இந்த ஏரியாவுக்கு வர்ற எல்லாருமே வந்து இந்த கூழ் கடையை அரைஞ்சு இதில் வந்து குடிச்சிட்டு போகிறத வந்து காணக்கூடியதாக இருக்குது.
ம் பார்க்க அப்படி வரும். ம்
நீங்களும் வந்தால் கட்டாயம் இருக்கா ட்ரை பண்ணுங்க. என்ன மாதிரி இருந்துட்டு ஜெசி இந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா, ஜெசி விளக்ஸில் பார்த்தீங்கன்னா அங்கேயே நான் தான் குடிச்சேன்.
அங்கேயே அலஸ்டி ப்ரோ சொல்லியிருப்பேன்.
சரி, நாங்கள் இந்த வெடிக்கு போகிறதுக்கு முன்னால் இதில் வச்சு இன்ட்ரோ எடுத்துகிட்டு போவோம், நல்லா இருக்கும், எங்களோட மண்மனம் தெரியும்ன்றக்காண்டி எடுத்தது.
ஆ ம்
அதோட பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து அவர் ஃப்ரெண்ட் இல்லை, இப்போ எனக்கு எந்த ஃப்ரெண்ட் ஒரு ஆளுக்கு வெட்டிங். இப்போ இவர் வந்து தெரியாத கல்யாணம் விட்டு கொண்டு ஆளை கூப்பிட போகிறோம். இவர்கிட்ட அனுபவத்தை ஓ வாங்க ப்ரோ, ப்ரோ போய் சாப்பிட்டு போகிறோம், கல்யாணம் விட்டு சாப்பாடு சாப்பிட்டு.
உண்மையாவா? என்ன திடீரென்று ஒரு பிளான போட்டுட்டாங்க. ஆ ஆ
சரி வாரம் சந்திப்போம். ஓகே, அப்போ அப்படியே போயிட்டு சந்திப்போம்.
ம்
சரி, அப்புறம் ஒரு அடுத்த ஞாயிறு நாங்கள் வரோம், தனிங்க வா. இங்கே கூழ் குடிக்கிறாங்கன்னே தனியாக வெளியாகலாம் நிறைய பேர் வருகிறோம்.
ம்
சரிப்பா.
ம்
சரி, இந்த கள்ளுத்தவரனை பார்த்தீங்கன்னா வெளியில பெரியசா ஒரு போட்டுமே இல்லை.
ம்
இந்த உள்ளுக்குள்ள இந்த ஓடை மாதிரி இருக்கு. இதுக்குள்ள வந்த அப்புறம் தான் வந்து இது கள்ளுத்தவரனே தெரியும்.
தெரியும்.
இப்போ பார்க்குறாங்க யோசிக்கணும்ட்டு கள்ளுத்தவரணை கல்யாண வீட்டுக்கு நேரடியாக போறீங்கன்னு அப்படித்தான்.
ரெண்டுமே காணால தான் தொடக்குது.
ஓ, நாங்கள் வந்து கல் குடிக்கல, மது அருந்தி விட்டு நாங்கள் செல்லவில்லை.
ஆ ம் மது இருந்ததுன்னா வாகனம் ஓடிடலாம்.
அதாவது கல் வந்து ஆரோக்கியம் தான். அப்படி
எனக்கு ஒரு டவுட், கல் குடிச்சா அந்த குடிக்கிற இதில் காட்டுமா அவங்களுக்கு பர்சன்டேஜ்? கேட்கணும், போலீஸ்கிட்ட தான் காட்டும்.
தெரியல, காட்டும் காட்டும் கணக்கை காட்டி குடிச்சா வந்து காட்டும்.
ஆ ஓகே.
இதுக்கு அங்காலே வந்து கடற்கரை இருக்கு. நாங்கள் இப்போ இதெல்லாம் வந்து
For you for you சொப்பனம்.
ஓடுங்க ஓடுங்க, எனக்கு இதெல்லாம் ஓடி பழக்கம் இல்லை. இப்போ இடவாழைக்கு தான் வந்தாங்க. இப்போ திரும்ப யாழ்ப்பாணம் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இப்போ இவரை பார்த்தீங்கன்னா புட்டிய காலமே ஆள் வந்துட்டேன். ஓ ப்ரோ வந்துட்டு நான் சொல்றேன் கல்யாணம்
ஆனால் அந்த விடிய அப்புறம் நீங்கள் என்ன செய்தீங்க? நித்திரை தான் கொண்டு வரீங்க பாருங்க. நான் வாவனி அங்கே மல்லாவிலேருந்து வலிக்கிட்டு வந்துட்டேன்.
ப்ரோ ஒரு வாழ்நாள் நேற்று இரவு நித்திரே கொள்ளையில் ஆறு மணிக்கு தான் நித்திரை ஒன்றா நேற்று தெரியல, நித்திரை வரையில.
ஏன்
நேற்று ஒரே யோசனையா இருந்ததா, இப்போ நித்திரை வரையில.
காதல் தோல்வியா இல்லை வாழ்க்கை தோல்வியா?
வாழ்க்கையை பற்றி இருந்துட்டு மாசத்துல ஒருக்கா யோசனை வரும்.
ஆ
அப்ப அது வேற ஒரு நாலு வைகள அவ இரவு நித்திரையே வரையில, என்னன்னு செய்து பார்த்தா நித்திரையே வரையில.
ம்
அப்போ ஆறு மணி தான் படுத்தது. இப்போ நேர கல்யாண வீட்டுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். எங்கேயாவது நிப்பாட்டி மூஞ்ச கழுவணும், வேர்த்துட்டு கடும் வெயிலா இருக்கு.
அது சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா இவர் காரில் ஓடுறதெல்லாம் சும்மா ஜுஜுபி மாதிரி சும்மா வளைக்க போகுதா.
Power steering பவர் ஸ்டேரிங் மேல மட்டும் உங்களோட வாகனத்தை வெட்டி காட்டுங்க அப்படி.
இது பவர் ஸ்டேரிங் இல்லை, இது பவர் ஸ்டேரிங் இல்லை, ஆனால் நல்லா இருக்கு.
இது ஆயில் ஸ்டேரிங்.
ம்
இப்படி ஒற்றை ஒற்றை ஒரு சிம்பிளாக காணும். ஒரு விரல்ல வெட்டி காட்டுவா. அது
சரி, இந்த சிவகாமி மகாலண்டு திருநெல்வேலியில் இருக்கிற மண்டபம், இங்கே தான் திருமணம் நடைபெறுது. திருமணம் முடிஞ்சிட்டு போல, முடிஞ்சுது, கல்யாணம் முடிஞ்சு சாப்பிட்றாங்க வந்துருக்கிறீங்க
ஆரம்பமே நல்லா இருக்கு.
ப்ரோ. இந்த இந்த கல்யாண வீட்டுக்கு போய்க்க எங்களுக்கு அந்த சங்கட கல்யாண வீட்டுக்கு நானும் நீங்களும் போனதான் ஞாபகம் வருது.
உண்மை. எல்லாரும் கல்யாணம் வீட்டுக்கும் போகிறோம், கூட கல்யாணம் எப்ப
அதெல்லாம் பிள்ளைகள் எல்லாரும் சொல்லுவோமா?
இந்த வீடியோ கல்யாணங்களை பொம்பளை
பிள்ளைகள் பிரபல தொழிலதிபர்லாம் ஒளிச்சு ஒளிச்சு போயிடும்.
சத்தத்தை காணல. இல்லை, எல்லாம் முடிஞ்சது.
எல்லாம் பினிஷ். பத்தரையோட முடிஞ்சு ஒரு மதியாத பிறகு மாறிங்க.
தரமான செய்யலாம் செய்யறீங்க.
சும்மா அப்படித்தான் காட்டணும்.
எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்க.
டேய், தாலி கட்டுறது முதல்ல வந்துருவாங்க. இந்த என்ன மாப்பிள்ளை தம்பி
இவரே தான் அடுத்த கல்யாணம்.
இவர் ஏற காட்டுறது.
அவரை காட்டின அவர் அவர் தெரியும் தானே, அவர் ஃபேமஸான ஆள் தானே.
ஹலோ அண்ணா, வர ரொம்ப
எங்க
இருங்க.
இருப்பா இருப்பா ப்ரோ. என்ன ப்ரோ, எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் தான் தான். இது அந்த ஸ்வீட்ஸ் தான் வித்தியாசமாக இருக்கணுமன்றக்காண்டி தந்து வைக்கணும். சொன்னங்கண்ணா குடிப்பா. ரைட், இங்கால வந்து நண்பர்கள்ட்ட வந்துட்டோம். ஐஸ்கிரீம்
தந்தவே இல்லை. உள்ள பார்த்தீங்களா?
ப்ரோ என்ன ஆ உள்ளுக்குள்ள கற்கண்டு வச்சிருக்கேன். என்ன தாலி கட்டி முடிஞ்சுது, முடிஞ்சா பிறகு கற்கண்டு பட்டாணி எல்லாம் இதுக்குள்ள வச்சு தந்து வைக்கணும்.
கற்கண்டு பட்டாணி வித்தியாசமா ஜோசிச்சிருக்கீங்க எல்லாரும் மாதிரி இல்லாம.
இல்ல எங்களோட முக்கியமான பிளேஸுக்கு வந்துட்டோம். நீங்களை சாப்பிட்ற இடத்துக்கு சாப்பிட்டுட்டு தான் அடுத்த புகை புகைப்படங்கள் எடுத்துட்டு போக போகிறோம். இவர் வந்து வடை கணக்கு வடை எடுக்கிறார். ரெண்டு வடை விட்டுட்டு சாப்பிட்றீங்க என்ன சாப்பாடு? என்னதான் இருந்தாலும் இப்படி சாப்பாடு ஒரு டே இந்த டேஸ்ட்டுக்கு வராது. கொஞ்சம் தான் சோறு போட்டுக்கிறோம். ஏன்னா வந்து நாங்கள் அங்கே கூழ் குடிச்சிட்டோம். சரி, கல்யாண விருந்தப்பவுமே கிடைக்காதுன்றக்காண்டி கொஞ்சம் போட்டுக்கிறோம். இது பெரிய லைனா இருக்குடா.
இல்ல இல்ல லைன் கூட வாக்குறேன். கீழே இருக்கு லைன்.
கீழே இரு, கீழே இரு, கீழே இருக்குடா. கீழே இருக்க சொல்ல காயிரு நீ போல.
அண்ணா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எடுங்க அண்ணா. என்ன இப்படி சொல்றீங்க? கொஞ்சம் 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 மைண்டா கொஞ்சம் பிரிச்சு போட வேண்டாம். பெரிய பெரிய ஆக்களா இருக்கிறோம் எல்லாரும். Right right right. Kaushik உணவு பக்கத்துல நிக்கிறபடியா கொஞ்சம் மெல்லிசா.
அதான் உணவு போக நான் ரெண்டு இது கறி கேட்டா கொஞ்சம் முள்ளு தான் காட்டும்.
சரி பாபா, வீடியோ எடுக்கிறோம், எதுல யாரு மெல்லிசா காட்டுறது பாபா.
மெக்கைக்கு ஒரு இல்லை தானே அங்க உலகம்
செய்திகள்
நிகழ்வு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்பவே களைச்சு போயிட்டோம். நான் நினைக்கிறேன் இரவு நித்திரையை கொள்ளையில போயிருக்காரு.
பிரேம் காணாதா போட்டோ எடுக்கிற அளவு பிரேம்.
ரைட், தெரியும் நிறைய நாட்கள் நீங்கள் நித்திரை இல்லாமல் எத்தனையோ யோசனைகளை உங்களுடைய அக்காவினுடைய திருமணம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று சொல்லி அந்த ஏக்கத்தோடு எத்தனையோ வேலைகளை தன் தலையில் இழுத்து போட்டு அத்தனை வேலைகளை தனியாக அவருடைய சகோதரர்களோடு நண்பர்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார்கள்.
டிக்டாக்ல டிக்டாக்ல யூடியூப்ல எல்லாத்துலயும் பாரு. எப்படி எங்களுக்கு எப்ப ஒரு போட்டோ?
இப்போ வந்து கொஞ்சம் சற்று ஓய்வு எடுத்துக் கொண்டிருக்கிறார். அந்த பாடலை நான் கொஞ்சம் தாமதமாக தான் இந்த நிகழ்வுக்கு ஒரு பொருத்தமான பாடலாக இருக்கும் இல்லையா?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் உள்ளடக்கிட்டோம். என்ன
இருக்குமா இல்லையா?
கௌசி,
இருக்கு.
திருமண வாழ்த்துக்கள். திருமண வாழ்த்துக்கள். திருமண வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
எங்க கொடுக்குற மொய் எங்க கொடுக்குற இல்லையப்பா.
என்னதான் அவன் கூட. சரி பாய், சந்திப்பா. அடுத்த உண்ட கல்யாணம் சந்திப்பா. என்ன இந்த பலகாரம் தான் குடிப்பினோம். ஆனால் இந்த முறை வந்து இதில் ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று தந்திருக்கணும். இப்போ வளமையா வந்து கல்யாண வீட்டுல வாராக்கள் நாங்கெல்லாம் கிஃப்ட் கொடுப்போம். இந்த கல்யாண வீட்டுல வந்து அவையில் எங்களுக்கு கிஃப்ட் ஒன்று தந்திருக்கிறோம். பார்க்கவே பேக்கிங்கை பாருங்க எப்படி இருக்கு, நல்ல அழகா இருக்கு. அதோட இதுக்கு பலகாரம் தந்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்து இப்போ எல்லா கல்யாணம் வண்டு வரைக்கும் கட்டாயம் போக பலகாரம் கொண்டு வந்துருக்கோம். அது இந்த பேக்கிங் வந்து வேறு லெவலில் செய்திருக்கணும். Thank you வந்து போட்டு நான் கெஸ் பண்ணின வந்து மாப்பிள்ளை பொம்பளை என்ன பிரேம்னு தான் நினைச்சு நான் பாப்போம் என்ன பொருள் உள்ளே இருக்குண்டு. அதோட மாப்பிள்ளை வந்து வெளிநாட்டுல என்ன வந்தவர், பிரான்ஸ்ல இருக்கிறவர்.
ஹாப்பி. ஆ இதுல வந்து போட்டோ ஃப்ரேம் ஒன்று தந்திருக்கிறோம். இதுல வந்து மாப்பிள்ளை பொம்பளை இந்த ஃப்ரேம் இல்லை. இந்த இந்த இதுல வந்து எங்கட போட்டோவையும் வந்து நாங்கள் ஃப்ரேம் செய்து கொள்ளலாம். வந்த எல்லாருக்குமே வந்து இந்த ஃப்ரேமும் வந்து கொடுத்தவ பிரியோசனமா இருக்கும், ஒரு ஞாபகமா இருக்கு கூடுதலா. சந்தோஷம். இப்ப நாங்கள் கல்யாணம் விட்ட முடிஞ்சிட்டு அப்படியோ வெளிக்கிறோம். கணக்கு பேரையும் இந்த இடத்துல வந்தபடியா சந்திக்கக்கூடிய மாதிரி இருந்தது. ப்ரோ எடுப்பீங்களா? ரிவர்ஸ் எடுப்பீங்களா? ஐயோ கீழே போடக்கூடாது. பாத்தீங்களா எப்படி இப்போ க்ரௌட் இல்லைன்றபடியா ஈஸியாக ஓடுறீங்களா? மற்றபடி யாழ்ப்பாணம் க்ரௌட் தெரியும் தானே. வெட்டிங் முடிஞ்சிட்டு இங்கால பார்த்தீங்கன்னா மன்னார்லேருந்து ஒரு குடும்பம் வந்துருக்கிறோம். வேற தெரியுது அரவிந்த் ப்ரோ தனியாக வந்து அவர்கிட்ட பேர் மட்டும் சொல்லிடுறோம். குடும்பம் வரைக்கும் நான் எல்லாருமே சொல்லணும். ஹலோ, எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்? வெயிலா இருக்கா? ரைட், இங்கே யாழ்ப்பாணம் வரைக்கும் வந்து கூடுதலாக எல்லாரும் ரியோ ஐஸ்கிரீம் குடிப்பினோம். ப்ரோ அங்கே போகலாமா? நான் நானும் போயிடல அதுக்கு. இங்கே இதுக்குள்ள நான் ஒரு நாளுமே குடிக்கல, இன்றைக்கு தான் குடிப்பேன். மற்றபடி பழமையாண்டா அங்கே தான் குடிச்சுக்கிறோம். எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு வயிற்றுல இடமே இல்லை. குடிக்க போகிறோமா இல்லையான்னு தெரியல, போவோம். Hello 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 hello. ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
என்ன பேர் என்ன கேளுங்க.
என்ன பேர் உங்களோட பேர்? என்ன பேர்? ஆ வளர்ந்துட்டார்.
வாத்தியர் ஸ்கூல் போகிற இங்கிலீஷ் மீடியம்.
ம் முதல் சின்ன இருந்தால் இப்போ வளர்ந்துட்டேன். சாப்பிட்ட பார்த்தா நீங்கள் ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணிக்கிறீங்க ப்ரோ. சாப்பிடுங்க ப்ரோ, சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எடுங்க எடுங்க.
எடுங்க ஃபுட்டு நட் ஆகலாறு.
இது சாக்லேட் நட்ஸ். அவன் சாப்பிட எல்லாம் அவன் யோசிக்கிறான்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க கஷ்டத்துல.
இரவுக்கு அங்கே சாப்பாடு இருக்காமடா, கல்யாண வீட்டில் இரவு மிரட்டா. ப்ரோ பாய், சந்திப்போம் சந்திப்போம்.
பாய் ப்ரோ, சந்திப்போம்.
சரி, இப்போ எல்லாம் முடிச்சிட்டு வீட்டடிக்கு போய் கொண்டிருக்கிறோம். என்னென்ன சொல்கிறது, அப்பா வயிறு முட்டிட்டு விடிய தொடங்கின விடிய சாப்பிடாம கல்லு கடை கல்லு கடைக்கு வலிக்கிட்டது போகக்கு எல்லாம் வயிறு முட்டி ஊதி போய் கொண்டிருக்கிறோம்.
ஏன்னா தான் கல்யாணம் வீட்டு சாப்பாடு கொடுத்து கொடுத்து வைக்கல வந்தனா இந்த மிஸ் ஆகிட்டு
அதான் ஐஸ்கிரீம் குடிச்சீங்களா என்ன?
ஐஸ்கிரீம் குடிக்கலாம்.
போய் ஒரு நித்திரையை ஒன்று அடித்தா தான் சரி. ஏண்டா விடிய நித்திரையை வர குழப்பிட்டார். சரி, அடுத்த காணொலியில் சந்திப்போம். வேண்டாம்,
இப்போ விழாங்க இல்லை, நீங்களாம் இப்போ பத்து மணிக்கு கிளம்புறாங்க. குழப்பிட்ட குழப்பிட்டன்றீங்க.
நேற்று இரவு நித்திரை இல்லை ப்ரோ.
அது சரி.
சரி, பாய்.